Praise the Lord. யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல ஆண்டவர் எகிப்தை என்னன்னு குறிப்பிட்டிருக்கிறாரு? அடிமைத்தனத்தின் வீடு என்று சொல்லி சொல்லுகிறார். இது இஸ்ரவேல் ஜனத்திற்கு ஏன் ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது போல இஸ்ரவேல் ஜனம் எகிப்து தேசத்துல அடிமைத்தனமாய் கிடந்தார்கள். அடிமைத்தனத்திலே அவர்களுடைய கூக்குரலை கேட்டு கர்த்தர் இஸ்ரவேல் ஜனத்திற்கு மோசே மூலியமாக அவர் விடுதலையை கொடுத்தார். எப்படிப்பட்ட விடுதலை? அந்த எகிப்து தேசத்திலிருந்து முற்றிலுமாய் அவர்களை பிரித்தெடுத்து அங்கிருந்து புறப்பட பண்ணினார். பிரியமானவர்களே, ஆனாலும் நாம் எல்லாருக்கும் தெரிந்தது போல இஸ்ரவேல் ஜனத்தை பார்வோன் ராஜாவும் பார்வோன் சேனையும் பின்தொடர்ந்தார்கள். இவங்க அங்கிருந்து விடுதலையான பிறகு இவங்களுக்கு ஒரே சந்தோஷம்தான். ஒரு சந்தோஷத்துல உற்சாகத்துல அப்படியே அவங்க புறப்பட்டு நடந்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்துல பின் திரும்பி பார்க்கும் பொழுது யார் அவங்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்களோ அவங்க பின்தொடர்ந்து வந்தார்கள். பிரியமானவர்களே, ஆனாலும் மோசே கர்த்தரை நோக்கி பார்த்த பொழுது ஆண்டவர் அன்றைக்கு எகிப்தியரை செங்கடலிலே சங்கரித்தார். பிரியமானவர்களே, சங்கரித்து அவர் இஸ்ரவேலரை முற்றிலுமாய் எகிப்தின் கைக்கு ஒப்புவிக்காம விடுதலையாக்கி முற்றிலுமாய் அவர் புறப்பட பண்ணினார். பிரியமானவர்களே, அதே போலதான் இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலே நம்மை ஆண்டவர் ரட்சித்து மீட்டெடுத்து அவருடைய இரத்தத்தினாலே கழுவி நம்மை அவருடைய பிள்ளைகளாக அவர் சேர்த்து கொண்டார். எப்படி தெரியுமா? பாவம் என்கிற அடிமைத்தனத்திலிருந்து நம்மளை மீட்டெடுத்தார். அதிலிருந்து நம்மளை புறப்பட பண்ணினார். பிரியமானவர்களே, ஆனாலும் ஒரு சில வேளை ஒரு சில நாட்கள் இந்த பாவம் நம்மளை பின்தொடர்ந்துதான் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறார், அன்பான மகளே, அன்பான மகனே, உனக்கு பின்பாக வருகிற பாவத்தை நீ மேற்கொள்ளும்படியாய் நான் உனக்கு பலனை தருகிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஒரு சில நேரம் என்ன தெரியுமா பண்ணிடுறோம்? நாம் ரட்சிக்கப்பட்டதுக்கு முன்பாக செய்த பாவம் நம்மளை பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து வரும் பொழுது நம்ம போற இடத்துக்கெல்லாம் அந்த பாவத்தை கூப்பிட்டுக்கிட்டே போயிடுறோம். ஆனா வெளியில சொல்லிக்கிறது என்னது? நான் ரட்சிக்கப்பட்டவன், நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் மகத்தான காரியத்தை செய்கிறவன், நான் நீதிமான், பரிசுத்தவான் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இந்த பாவம் நம்மளை பின்தொடர்கிற வேளையில அந்த பாவத்தையும் நம்ம கூடயே கூப்பிட்டுட்டு போயிடுறோம் பாருங்க. ஆனால் கர்த்தருடைய திட்டம் என்னென்றால், உங்களுக்கும் எனக்கும் நம்மை பின்தொடர்கிற பாவத்திலிருந்து ஒரு முழுமையான ரட்சிப்பு, மீட்பு தர வேண்டும் என்பது ஆண்டவருடைய திட்டம். பிரியமானவர்களே, ஏதோ அறகுறையான மீட்பு தர வேண்டும் சொல்லி ஆண்டவர் இந்த உலகத்துல அவருடைய ரத்தத்தை சிந்தல. அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு முற்றிலுமான ஒரு மீட்பை, ரட்சிப்பை தர வேண்டும் சொல்லி அவர் வாஞ்சையாய் இருக்கிறார். நாம இருக்கிற இடத்துல ஆண்டவர்கிட்ட ஒரே ஒரு காரியத்தை சொன்னா போதும். ஏசப்பா, எனக்கும் என் என்னை பின்தொடர்கிற இந்த பாவத்திலிருந்து ஒரு விடுதலை வேணும், ஒரு மீட்பு வேணும் அப்படின்னு நாம் ஆண்டவரிடத்துல இருக்கிற இடத்திலிருந்து சொல்லும் பொழுது, அன்றைக்கு எப்படி எகிப்தின் கையிலிருந்து முற்றிலுமாய் இஸ்ரவேலரை விடுவித்தாரோ, அதே போல முற்றிலுமாய் இந்த பாவ சேற்றிலிருந்து நம்மளை விடுதலை செய்வார் பிரியமானவர்களே. அதனால பின்தொடர்கிற பாவத்தை பார்த்து பயப்படாதீங்க, அதுல விழவும் செய்யாதீங்க. கர்த்தர் அதிலிருந்து முற்றிலுமாய் விடுதலை தருவார். அவரிடத்துல ஒப்பு கொடுங்க. கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.